உங்களுடைய ஆன்மானுபூதியை மரபு சாஸ்திர ஞானத்தின் மூலமாக ஆசிட் வாஷ் பண்ணுங்க. மரபு சாஸ்திர ஞானம் எனும் அமிலத்தாலே உங்களுடைய ஆன்மானுபூதியை அபிஷேகம் செய்து கழுவித் தள்ளுங்கள், தூய்மையாக்குங்கள்.
மீண்டும் ஒரு முறை கதவை திற காற்று வரட்டும். பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அருளும் சிறப்பு நேரலை சத்சங்கம்.
உங்கள் ஆன்மானுபூதியை, ஆத்ம பிரமாணத்தை மரபு சாஸ்திர பிரமாணத்தில் மூழ்கடித்து, மரபு சாஸ்திர பிரமாணம் எனும் அமிலத்தில் இதை மூழ்கடித்து முழுமையாக அதை தூய்மையாக்குங்கள். கசடுகள் எல்லாம் அழிந்து மிச்சமாக மரபு சாஸ்திர பிரமாணங்களின் அமில குளியலை தாங்கி எது நிற்கின்றதோ அந்த ஆத்ம பிரமாணங்கள் மட்டும்தான் உலகத்திற்கு வழங்கப்பட வேண்டும்.